ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நினைத்தது நடக்க வந்து பூரம் நட்சத்திர வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வந்து ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் அந்த நட்சத்திரத்துக்குரிய பலனும் அந்த தெய்வத்தின் அருளும் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இவை வந்து கார்த்திகை மாதத்தில் வரும் பொழுது அதற்கு வந்து பலன் வந்து மிகவும் அதிகமாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் அம்பாளுக்குரிய நட்சத்திரமாக திகழக்கூடிய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய இன்றைய நாளில் வந்து நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் தான் ஆண்டாள் அவதரித்தாள் என்று கூறப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் நாம் எந்த அம்மனை வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். அம்மன் வழிபாட்டிற்கு வந்து உகந்த நட்சத்திரமாகத்தான் இந்த நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் ஒன்பதாவது நாளான இன்றைய தினத்தில் வருகிறது. மேலும் இன்று வந்து நவமி திதி அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது இல்லையா? இவை அனைத்தும் வந்து சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நாம வந்து இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நாம செய்தோம் என்று சொன்னால் அம்மனின் வந்து அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நினைத்தது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ள வந்து எப்போ வேணுமென்றாலும் நீங்கள் செய்யலாம். ராகு காலத்துல வந்து யமகண்டத்திலையும் தவிர்த்து கொள்வது வந்து நல்லதா. இதற்கு நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த அம்மனின் படம், சிலை எது இருந்தாலும் வந்து பரவாயில்லை. அந்த அம்மனுக்கு வந்து பதினோரு என்ற எண்ணிக்கையில் வந்து பச்சை கண்ணாடி வந்து வளையலை வந்து வாங்கி நீங்கள் வந்து மாலையாக கட்டி வந்து அணிவிக்க வேண்டும். ஒருவேளை வந்து சிலை என்பவர்கள் வந்து ஒரு தாம்பழ தட்டில் வந்து இந்த வளையலை வந்து பரப்பியும் வைத்து கொள்ளலாம். பிறகு வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் மனதார கூறுங்கள். தங்களால் வந்து இயன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வந்து நீங்கள் வைத்து கைப்புற தீப ஆராதனை வந்து காட்டி நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாடு வந்து நிறைவு செய்த பிறகு வந்து இந்த வளையலை வந்து எடுத்து அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அவ்வாறு நீங்கள் கொடுக்கும் பொழுது வந்து வெற்றிலை பாக்கு, அதோட பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் பூ போன்றவற்றையும் நீங்கள் சேர்த்து வைத்து கொண்டு கொடுங்கள். இப்படி வந்து அவங்களிடம் வந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்படி இந்த முறையில் வந்து சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுப்பதன் மூலம் வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு வந்து கூடிய வந்த ஒரு பலனை வந்து நீங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறுவதற்குரிய வந்து வரத்தையும் வந்து அம்மன் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் பதினோரு என்ற எண்ணிக்கையில் வந்து வளையல் போடுங்கள். அதிகபட்சம் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றால் போல நீங்கள் எவ்வளவு வேணுமானாலும் வைத்து கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து நீங்கள் அனைத்தையும் வந்து பிறருக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. நீங்களும் வந்து அதை கையில் அணிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் மட்டுமே வந்து விசேஷமானது அல்ல, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரமும் மிகவும் வந்து விசேஷமானது தான். இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் அம்மனுக்கு வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உண்டாகும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.